அனைவருக்கும் மீண்டும் மாலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய யூடியூப் சேனலில் லைவுக்கு மீண்டும் வந்ததற்காக உங்களை welcome பண்ணுறேன். காலையில் லைவில் ஒரு பிரதர் கேட்டிருந்தாரு, நீங்கள் எத்தனை ஆடு வச்சுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதுதான் நம்முடைய ஆட்டு பண்ணை. ஸ்டார்ட்அப் தான் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு முயற்சி எடுத்துகிட்ருக்கோம். ஏன்னா இன்றைக்கி நிறைய பேர் சொல்கிறாங்க ஆடு மேய்க்கிறது ஒரு வேலையா அப்படி தொழிலா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதில் ஒரு முயற்சி எடுத்தால் இதில் ஒரு கெயின் இருக்குது அப்படிங்கிறது எனக்கு தெரியும். ஸோ அதான் இந்த நண்பர்கள் ஆட்டு பண்ணை மூலமாக எடுத்துகிட்ருக்கோம். பார்த்தீங்கன்னா தெரியும் ஆடு வந்து எவ்வளோ பர்ஃபெக்டாக மேய்ஞ்சிட்ருக்குன்னு சொல்லிட்டு. இது நமக்கு பெரிய வேலையே கிடையாது, இதெல்லாம் ஒரு வேலைன்னு நம்ம நினச்சிட்ருக்கோம். ஆனால் இதை மேய்க்கிறது ஒரு அசிங்கம்னு நினச்சிட்ருக்காங்க. அது நமக்கு அசிங்கமே கிடையாது. ஏன் அப்படின்னா நம்ம ஒருத்தர் இடத்துல போயிட்டு கை கட்டி அவர் சொல்லக்கூடிய விஷயத்த நம்ம செஞ்சுட்டு அதுக்கப்புறம் அவர் மாதம் ஒரு முறை கொடுக்குற சேலரியை வாங்கிட்டு வந்து நம்ம வீட்டில் இருக்கிறோம். ஆனால் அதுக்கான எத்தனை டென்ஷன் எத்தனை பிரச்சனை வரும்னு நமக்கு தான் தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் ஜாலியாக இருக்கிறேன். ஆடு ஓட்டிகிட்டு வந்திருக்கேன், காட்டில் விட்டுருக்கேன், ஆடு மேய்ஞ்சிட்ருக்கு. நான் ஜாலியாக இப்போ உங்கள் கூட லைவில் பேசிகிட்டு இருக்கேன். இதே நான் ஒரு ஜாபுக்கு போயிருந்தேன்னா நான் மேனேஜர் கூப்பிட்றாரா சூப்பர்வைசர் கூப்பிட்றாரா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பேன். பாருங்கள், அந்த குருவி கூட பாருங்கள் சந்தோஷமாக எவ்வளோ ஹாப்பியாக அந்த ஆட்டு மேலே உட்காந்துட்டு அழகாக இருக்குது. இதுதாங்க வாழ்க்கை. இது ஏதாவது ஒரு விளம்பரத்தில் கூட சொல்லுவாங்க, மாடு பால் வீடு, இதை தாண்டி நமக்கு என்னங்க வேணும், இந்த சந்தோஷம் போதும்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா? அதே மாதிரி தான் நான் சொல்லுவேன். என்னை பொறுத்தளவுக்கு இது ஒரு சந்தோஷமான வாழ்க்கை தான். இது எனக்கு பெருசாக தெரில. ஏன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பிரச்சனைகள் இருக்கும், பண பிரச்சனை இருக்கும், குடும்ப கஷ்டங்கள் சூழ்நிலை இருக்கும். ஆனாலும் அதையும் தாண்டி நம்ம என்ன பண்ணுறோம், இந்த ஒரு லைஃப்பை நம்ம வாழ பழகிட்டு இருக்கேன் இப்போ தான். ஏன்னா நானும் வேலைக்கு போனவன் தான், நானும் சூப்பர்வைசராக பார்த்தவன் தான், மாதம் சம்பளத்தை கை நீட்டி வாங்கினவன் தான். ஆனால் இன்றைக்கி ஆடு மேய்க்கிறேன் அப்படின்னும் போது எனக்கு இது கௌரவ குறைச்சலாக தெரியல. நான் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்கேன். ஆட்டு பண்ணைக்கான ஒரு அடித்தளம் இது வந்து. ஹாய் ஹாய் ஹாய், நம்மளோட லைவுக்கு வந்து லைக் பண்ண எல்லாருக்கும் நன்றி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த நண்பர்கள் ஆட்டு பண்ணை சார்பாக தான் நான் வந்து இந்த லைவை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இது வந்து நிறைய பேர் இந்த ஆடு மேய்க்கிறது வந்து கௌரவ குறைச்சல்னு நினைக்கிறாங்க. எனக்கு வந்து கௌரவ குறைச்சல் கிடையாது. இது வந்து ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். ஏன்னா நான் வந்து யாருக்கிட்டையோ கை கட்டி நம்ம சம்பளம் வாங்குறத விட நம்ம சொந்தமாக ஒரு 4 ஆட்டை வாங்கி மேய்ச்சி அது கூட நம்ம ஒரு ஏன்னா இன்றைக்கி உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா மனிதர்கள் கூட நம்மளை வந்து என்ன பண்ணிடுறாங்க, சில நேரம் ஏமாத்திடுறாங்க. ஆனால் அந்த மிருகங்கள் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூட பழகிடுச்சு அப்படின்னா போயே போகாது, நம்ம கூடயே தான் இருக்கும். எனக்கு இது ஒரு சந்தோஷமான லைஃபாக எனக்கு தெரியுது. லைவ் வந்திருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள். இந்த நண்பர்கள் ஆட்டுப்பண்ணை, ஏன்னா காலையிலே ஒரு நண்பர் கேட்டார் நம்ம லைவ்ல எத்தனை ஆடு வச்சுருக்கீங்கன்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம ஒரு 8 ஆடு வந்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணி மேய்ச்சிட்ருக்கோம். இதை இன்னும் நிறைய நிறைய ஆடுகள் நம்ம வாங்க போகிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா எங்களோட நண்பர்கள் நிறைய பேர் வந்து இதுக்கு உள்ளே வந்து சார் நாங்களும் இதுக்குள்ளே வரலாமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அவங்களையும் நாங்கள் இன்வைட் பண்ணி அவங்களோட ஷேராகவும் இந்த ஆட்டுப்பண்ணையை வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இதெல்லாம் நம்ம ஸ்பீச்சை கேட்கும்போது அது நின்று கேட்குது, எது சொல்ல வராங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதாவது மனிதர்கள் நம்மளை புரிஞ்சுக்கிறாங்களோ இல்லையோ, இந்த மாதிரி மிருக இனங்கள் புரிஞ்சுக்கும். பாருங்கள், கையில் வந்து நான் கீரை வச்சுருக்கேன், அதை சாப்பிட வந்துட்டுருக்கு. எவ்வளோ தட்டு இருக்கு பார்த்தீங்களா, அதை போய் சாப்பிடாம. ஸோ அவ்வளோ விஷயங்கள். இது மிருகங்கள் சொல்ல முடியாது, ஏன்னா இந்த ஆடு வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு நல்ல குணங்கள் கொண்டது. அதனால் வந்து இந்த ஆட்டோட பழகி இந்த ஆடு மேய்ச்சிட்டு ஜாலியாக எவ்வளோ இயற்கையான காற்றுகள் பார்த்தீங்களா, அப்படி இந்த இயற்கையான காற்றோட வாழ்க்கை பயணம் அப்படி போயிட்டுருக்கு. இது ஒரு சந்தோஷமான விஷயங்க. ஏன்னா இது ஒரு மகிழ்ச்சியான தருணம். நமக்கு கடன் இருக்குது, கஷ்டங்கள் இருக்குது. அப்படி இருந்தாலும் இந்த ஆட்டை மேய்ச்சிட்டு இருக்கும்போது ஒரு சந்தோஷம்தான். இந்த மாலை வேளையில் இந்த லைவில் உங்களெல்லாம் சந்திக்கிறது இன்னும் ரொம்ப மகிழ்ச்சி. ஏன்னா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைவில் இவ்வளோ நேரத்துக்கு நீங்கள் எங்கெங்கே இருக்கீங்க அப்படின்னு தெரில, எவ்வளோ பேர் நம்ம லைவை பார்த்துட்ருக்கீங்க. நம்மளை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள் நம்ம சேனலுக்கு. ஏன்னா நம்ம ஆடு மேய்க்கிறது வந்து நிறைய பேர் சொல்லுவாங்க, என்னடா ஆடு மேய்க்கிறதெல்லாம் ஒரு பெரிய விஷயமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆடு மேய்க்கிறது பெரிய விஷயம் இல்லைங்க, அது சந்தோஷமாக ஒரு வாழ்க்கையை வாழணும். அதை நாங்கள் இப்போ எடுத்துகிட்ருக்கோம். இந்த ஆடு வந்து நமக்கு பிரயோஜனமா, இது ஆடு மேய்க்கிறதுனால நமக்கு ஏதாவது ஹெல்ப்ஃபுல் இருக்கா அப்படின்னா 100% இருக்குங்க. ஏன்னா இது நான் யாரும் நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க, நான் இந்த லைவ் மூலம் சொல்கிறேன். ஒரு சராசரி ஒரு ஆட்டுக்கடை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 8,000 ரூபா கொடுத்து நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னா சரியாக 3 மாதத்துலேருந்து 5 மாதம் இதை நல்ல மேய்ச்சலில் கொண்டு போய் விட்டு நல்ல மேய்ச்சி அதுக்கு ஆளாக்கணும்னா குறைஞ்சபட்சம் 15,000 ரூபா நமக்கு குறையாம கிடைக்கும். அப்போ ஒரு ஆட்டுக்கு வந்து 5 மாதம் கால்குலேட் வச்சுக்கோங்க. 5 மாதத்துக்கு 8,000 ரூபா 15,000னா 7,000 ரூபா பெனிஃபிட்ஸ் கிடைக்குது. அப்போ 10 ஆடு நம்ம வச்சுருந்தோம் 70,000 ரூபா. அப்போ 5 மாதத்துக்கு 70,000 ரூபா நீங்கள் கால்குலேட் பண்ணுங்கள். ஒரு இன்னைக்கு படித்து பிஏ பிஇ எம்ஏ படித்தவங்களுக்கு கூட மாதம் 12,000 ரூபா அவங்கக்கிட்ட கை கட்டி நின்று பேசினா தான் நமக்கு சம்பளம். ஆனால் நான் இந்த ஆடு மேய்ச்சினா சந்தோஷமான வாழ்க்கையும் வாழ்வேன். அதே மாதிரி மாதம் 12,000 ரூபா அப்படிங்கிறத நான் கால்குலேட் பண்ணிக்குவேன். ஏன்னா இதை வந்து நான் ஏன் இந்த கால்குலேஷன் சொல்கிறேன்னா, இந்த மாதிரி ஆடு மேய்க்கிறதுனால நமக்கு பெனிஃபிட் இருக்கா அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. ஆடு வாங்கலாமா, வாங்கி மேய்ச்சா பெனிஃபிட்ஸ். உண்மையிலேயே ஆடு மேய்க்கிறதுல பெனிஃபிட் இருக்குது. என்னென்னா அது கூட நம்ம இருக்கணும். இப்போ நம்ம காலையில் 9 மணிக்கு ஆஃபீஸ் போகிறோம், சாயந்தரம் 5 மணிக்கு ஆஃபீஸ் விட்றாங்க. ஆனால் வீட்டில் வந்து ஆஃபீஸ் ஒர்க்கை பார்க்குறோம். அப்படி நம்ம யாருக்கோ கஷ்டப்பட்டு உழைச்சி தேதி முடிஞ்சு 5ஆம் தேதி 6ஆம் தேதி சம்பளம் எப்போ போடுவாங்களோ அப்படின்னு நம்ம வெயிட் பண்ணுவோம். ஆனால் இது அப்படி கிடையாது. நமக்கு மாதம் மாதம் சம்பளம் வராது. ஒரு 5 மாதம் கஷ்டப்பட்டோம்னா ஒரு பல்க் அமௌண்ட் இப்போ சம்பாதிக்கலாம். இதுதான் ஆடு மேய்க்கிறதுக்கும் கம்பெனிக்கு ஆஃபீஸ் போகிறதுக்கும் வித்தியாசம். அதனால தான் எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து இந்த நண்பர்கள் ஆட்டு பண்ணையை நம்ம ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இப்போ எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா முதலீடு வந்து ரொம்ப கம்மி தான். ஆளுக்கு ஒரு 5000 ரூபா போட்டு இந்த பண்ணையை ஸ்டார்ட் பண்ணோம். இப்போ போயிட்டுருக்கு. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மேய்ச்சல் நிலம் ஒரு 2 ஏக்கர் நம்ம ரெண்டுக்கு எடுத்திருக்கோம். ரெண்டுக்கு எடுத்து தான் இந்த ஆடுகள்லாம் மேய்ச்சிட்ருக்கோம். ஏன்னா இதை வந்து நம்ம பக்கத்து காட்டில் கொண்டு போய் விவேக் ஒரு படத்தில் சொல்லுவார், லாட்ரி டிக்கெட்டு விழுந்தா என்னடா பண்ணுவேன், ஆடு வாங்குவேன். நீ லாட்ரி டிக்கெட்டு வாங்கினா என்னடா பண்ணுவேன், நான் ஒரு 10 ஏக்கர் நிலம் வாங்குவேன். 10 ஏக்கர் நிலம் வாங்குவேன், அதில் என்னடா பண்ணுவேன், நான் விவசாயம் பண்ணுவேன். நீ ஆட்டை வாங்கி என்னடா பண்ணுவேன், அவர் காட்டில் மேய்க்குவேன்னு சொல்லுவார் பார்த்தீங்களா. அந்த மாதிரி வந்து பக்கத்து காட்டில் போய் மேய்ஞ்சிருச்சுன்னா அது ஒரு பிரச்சனையாயிடும். அதனால தான் நம்ம ஆட்டு பண்ணை ஸ்டார்ட் பண்ணும்போதே நமக்கு அதுக்குன்னு 2 ஏக்கர் நிலமும் நம்ம ரெண்டுக்கு எடுத்தாச்சு. அப்போ என்ன ஆயிடுச்சுன்னா நம்ம ஆடு நம்ம நிலத்துல நம்ம மேய்ஞ்சிட்டு இருக்கோம். அப்போ நமக்கு பிரச்சனையே கிடையாது. பக்கத்து காட்டுக்கு போகுது, பக்கத்து வயலில் மேயுது அப்படின்னு அவங்க சண்டைக்கு வரணும்னு அவசியம் கிடையாது. நமக்கு நம்ம காட்டில் மேயுதுங்கும் போது நமக்கு வந்து அது நம்ம ஆடு அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
பக்கத்து காட்டில் போய் மேயக்கூடாது. அதனால தான் விவேக் அப்போவே சொல்லியிருக்காரு, 2 லாட்ரி டிக்கெட்டை கொடுத்து நீ என்ன பண்ணுவேன், நான் காடு வாங்குவேன், நீ என்ன பண்ணுவேன், நான் ஆடு வாங்குவேன், ஆட்டை வாங்கி எங்கடா மேய்க்குவேன், அதான் அவர் காடு வாங்குறாரு, அந்த காட்டில் விட்டு மேய்ச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி. அப்போ லாட்ரி டிக்கெட் நம்ம வாங்குறதுக்கு முன்னாடியே அந்த விஷயம் வந்துடும். நம்ம லாட்ரி டிக்கெட் வாங்கி பெரிய கோடீஸ்வரர் ஆகணுன்றதுலாம் ஆசை கிடையாது. இந்த மாதிரி ஒரு பண்ண ஆரம்பித்தோம், நல்லா போயிட்டுருக்கு. இதை நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். வாழ்க்கையில் நம்ம சந்தோஷமான ஒரு விஷயத்தை நம்ம செஞ்சிட்ருக்கோங்க, அவ்வளோதான். என்னை பொறுத்தவரை சொல்லணுன்னா இதுவரையும் கஷ்டப்பட்டோம் வாழ்க்கையில். பார்த்தீங்கன்னா கம்பெனிக்கு போயாச்சு, ஸ்கூல் டீச்சிங் ஒர்க் போயாச்சு, நெட்வொர்க் மார்க்கெட்டிங் கூட நிறைய பார்த்தாச்சு. அவ்வளோ விஷயங்கள் தாண்டியும் நம்ம இந்த ஆட்டு பணியை பண்ணிகிட்ருக்கோம். மழை வருது, நம்ம கொடை பிடிச்சிப்போம். எச்சரிக்கையாக ஒரு கொடை எடுத்துகிட்டு வந்தேன், ஏன்னா மழை வரும் அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம லைவுக்கு வந்திருக்கீங்க, எல்லாம் லைக் பண்ணிக்குவாங்க. பாருங்க, கொடங்க வச்சுருக்கேன். ஸோ அதனால் வந்து இந்த விஷயத்தை நம்ம இதை நம்ம லைவில் ஷேர் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு. பெரிய மழையில் உறுதியெல்லாம் வரல, சும்மா தூரல் தான் விழுந்துட்டுருக்கு. இருந்தாலும் நம்ம பாதுகாப்பு ஒன்று வேணும் இல்லைங்களா? இந்த ஆடு வளர்க்குறத பற்றின பெனிஃபிட்ஸ் நான் சொன்னேன். இதை லைவில் வந்திருக்க எல்லாருமே அனலைஸ் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்கள் கூட ஒரு ஆட்டுக்குட்டி 2 ஆட்டுக்குட்டி நீங்கள் சம்பளத்துக்கு வேலை செஞ்சாலும் நம்ம வீட்டாண்ட ஒரு சின்ன இடம் இருக்குன்னா ஒரு 2 ஆட்டுக்குட்டி வாங்கி வைங்க. பார்த்தீங்களா? இது மாதிரி நம்ம விவசாய குடும்பத்துலேருந்து நிறைய பேர் வந்திருப்போம், விவசாயம்லாம் செஞ்சுருப்போம். அப்படி இருக்கிறவங்க வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு 2 ஆட்டுக்குட்டி வாங்கி நம்ம வீட்டில் கட்டுங்க. கட்டி சும்மா வீட்டாண்ட இருக்கிற தலை தாம்பு ஒடிச்சு போடுங்க. அது சும்மா வளரும். வளர்ச்சி அடையக்கூடிய ஒரு விஷயந்தான் ஆடு. தண்ணி வைங்க. எப்படி இருந்தாலும் நம்ம வீட்டில் அரிசி கழுவுறது, பழைய குழம்பு, பழைய சாதம் அந்த மாதிரிலாம் வச்சுருப்போம். அதெல்லாம் ஆட்டுக்குட்டிங்களுக்கு வைங்க. அது வளர்ச்சி அடி ஒரு 3 மாதத்தில் பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு இப்போ நீங்கள் ஒரு 5000 ரூபா கொடுத்து வாங்குறீங்க அப்படின்னா அது திரும்ப ஒரு 3000 ரூபா சேர்ந்து 8000 ரூபாய்க்கு சேல் ஆகிடும். 3000 ரூபா லாபம் தான். அந்த 3000 நமக்கு சும்மா இருந்தாலும் எங்கே இருந்தாலும் வராது. அது சும்மா என்ன பிடிச்சி கட்ட போகிறோம், ரெண்டு தலை கட்ட போகிறோம், தண்ணி வைக்க போகிறோம். அது மாதிரி பண்ணுங்க. நம்ம பெரிய அளவில் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இது வந்து ஒரு சாம்பிள். இப்போ நாங்கள் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறது வந்து ஒரு சாம்பிளுக்காக ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். இந்த சாம்பிள் நம்ம கரெக்டாக கெயின் கொடுக்குது அப்படின்னா அடுத்து நம்ம இந்த போர்ஷனை வந்து அடுத்த செக்ஷனுக்கு நகர்த்துறதா நம்ம ஐடியா. இன்றைக்கி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஆடு பண்ண போட்ட உடனே 5 லட்சம் கொடுத்து பரன் போடுறது, அந்த பரனில் ஒரு 50 ஆட்டை ஏற்றிடுறது. அவனுக்கு ஆட்டை பற்றியும் தெரியாது, ஆட்டுக்கு என்ன தீனி கொடுக்கணுன்றது தெரியாது, ஆட்டை எங்கே கொண்டு போய் மேய்க்கணுங்கிறதும் தெரியாது. இதெல்லாம் வந்து ஒரு ஆர்வ கோளாறுல பண்ணுறது. நம்ம ஏன் இப்போ சின்ன இதை வச்சு நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம்னா, ஆட்டுக்கு தன்மை, அது எந்த நேரத்தில் சாப்பிடும், எந்த நேரத்தில் மேயும், எந்த நேரத்தில் ரெஸ்ட் எடுக்கும் அப்படிங்கிறதெல்லாம் இதெல்லாம் நம்ம ட்ரையல் பார்க்க போகிறோம். அதனால தான் இதெல்லாம் நம்ம பண்ணிகிட்ருக்குது. லைவ் பார்த்துட்டு இருக்க எல்லாருமே லைக் பண்ணிக்கோங்க. ப்ளஸ் உங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா எதனா ஒன்று கமெண்ட் பண்ணுங்கள், அதை பற்றி நம்ம பேசுவோம். இந்த ஆடு வளர்ப்புங்கிறது இதுதான். Siva Patel, hi sir, good evening. So இந்த நம்மளோட லைவை பார்த்துட்ருக்க அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நம்முடைய நண்பர்கள் ஆட்டுப்பனை சார்பாக வருக வருக என வரவேற்கிறேன். ஒரு கிராஜுவேட்டோட ஆடு மேய்க்க முடியுமா அப்படின்னு சொன்னீங்கன்னா அது பக்கத்தில் இருக்கிறவங்க நம்மளை முட்டாள் ஆக்குறாங்கன்னு அர்த்தம். நம்மளால் முடியும். அதாவது வெறும் கௌரவம் அப்படின்னு சொல்லுவாங்க. கௌரவம் கௌரவம்னு சொல்லிட்டு நம்ம கௌரவத்தை கொண்டு போய் எங்கேயாவது அடகு வச்சிருவாங்க. அதனால் கௌரவத்தை விட்டுட்டு நம்ம எந்த செயல் செஞ்சாலும் நல்லதாக செஞ்சோம்னா நம்முடைய வாழ்க்கைக்கு அது நல்லதாக. ஸோ அதனுடைய முதல் அடிப்படை தான் இந்த நண்பர்கள் ஆட்டுப்பண்ணை அப்படிங்கிறது. பண்ணைன்னு சொன்ன உடனே நீங்கள் எதிர்பார்த்து ஒரு 50 ஆடு 100 ஆடு, இப்போ யூடியூப்லாம் போனீங்கன்னா 500 ஆடு வச்சுருக்கேன், 1000 ஆடு வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் பண்ண கிடையாது, இதுவும் பண்ண தான். இது என்னென்னா இதை நம்ம ட்ரையல், ஆடுகளுடைய நெளிவு சுழிவுகளை நம்ம பற்றி தெரிஞ்சுக்க போகிறோம். ஆடுகளை பற்றி படிக்கணும் அப்படிங்கிறது தான். எக்ஸாம்பிள் சொல்லணும்னா இது வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் நம்ம படிக்கிறோம் அப்படிங்கிறது அர்த்தம். ஏன்னா நம்ம ஒன்றாவதே படிக்காமல் பத்தாவது எஸ்எஸ்சி பத்தாவது போய் பப்ளிக் எக்ஸாம் எழுத முடியாது. இன்றைக்கி நிறைய பேர் டேரெக்டாக பத்தாவது எக்ஸாம் எழுதிடுறேன்னு சொல்லிட்டு 500 ஆட்டை வச்சுப்பாங்க. அங்கே ஃபெயிலாக போகிறதும் பாஸாக போகிறதும் அவனோட நேரங்காலத்தை பொறுத்து.
அதனால தான் நம்ம இந்த சின்ன ஒரு 10 குட்டி வச்சுட்டு இதை நம்ம ட்ரையலாக பார்க்குறோம். இதை படிக்கணும். அதாவது ஒரு ஆடு அப்படின்னா அங்கே நல்லா பாருங்கள், இப்படி இருக்குது. நம்ம தொட்டவனே ஓடுது அப்படின்னா அதனோட சை டைப் அப்படி இருக்குன்னு அர்த்தம். அப்போ அந்த சை டைப்லேருந்து நமக்கு வெளியே கொண்டு வரணும். ஒரு ஆட்டை நம்ம இங்கே பாருங்க ட்ரா அப்படின்னு கூப்பிட்றோம்னா ஆடு திரும்பி பார்க்கணும். இங்கே பாருங்க, இந்த ஆடு திரும்பி பார்க்குதா? அப்போ இந்த திரும்பி பார்க்குது அப்படின்னா இந்த அட்ராக்ஷன் நம்ம கொண்டு வரணும். அப்போ இது எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் இந்த ஆடு வந்து என்ன பண்ணும், நம்ம ஒரு சவுண்டு கொடுத்தோன்னா திரும்பி பார்க்கும். அப்படி ஒரு பழக்கத்தை கொண்டு வரணும். இது ஒரு படிப்பு. அடுத்து ஒரு ஆடு வந்து சம்திங் மேலே ஏறி போயிடுச்சு. அப்போ வந்து டக்குன்னு என்ன பண்ணுறோன்னா ஹை அப்படின்னா கீழே இறங்கணும். அப்போ அது நம்ம பேச்சு கேட்குதுன்னு அர்த்தம். இப்போ நம்ம அப்பா அம்மா வராங்க டே அப்படின்னு உடனே கீழே இறங்கி வைக்கிறோம். ஒரு நம்ம மூத்த வயசில் மூத்தவங்க இருக்கிறாங்க வராங்க, நம்ம சேர் மேலே உட்காந்து டக்குன்னு எழுந்துச்சு உட்காரோம்ல, அந்த மாதிரி சார் நம்ம சொல்கிறோன்னா அது கீழே டக்குன்னு இறங்கணும். பாருங்க இறங்குதா? அந்த மாதிரி இதெல்லாம் படிப்பு, இதெல்லாம் படிக்கணும். படித்தாதான் நம்ம ஆடு வளர்க்குறதுக்கு சரியான ஆள் அப்படின்னு அர்த்தம். ஸோ அதனால் இந்த லைவுக்கு வந்த அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றிகளை செலுத்திக் கொள்கிறேன். நண்பர்கள் ஆட்டுப்பனை சார்பாக ஆடு வளர்ப்பது எப்படி அப்படிங்கிறத பற்றி சொல்கிறேன். இந்த ஆடு வளர்க்குறதுன்னா பெனிஃபிட்ஸ் பற்றி சொல்லியிருக்கேன். முடிஞ்ச வரையும் நீங்களும் ஒரு ஆட்டுக்குட்டி 2 ஆட்டுக்குட்டி வீட்டாண்ட வாங்கி வளங்க. அது நம்மளாக அறுத்து சாப்பிட்றோமோ மற்றவங்களுக்கு சேல்ஸ் பண்ணுறோமோன்றதில்ல, அது வளர்த்தோம்னா நமக்கு ஒரு 3000 ரூபா 3 மாதத்தில் ஒரு பெனிஃபிட்ஸ் கிடைக்கும். சின்ன வருமானம் தான், பெரிய வருமானம் கிடையாது. பட் இந்த வருமானமே இல்லைன்றதுக்கு அது ஒரு பெரிய வருமானம் தான். அதனால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஆட்டை பற்றி இன்னும் நிறைய தகவல் எனக்கு மட்டும் தெரியும்னு இல்லை, இந்த லைவ் பார்த்துட்டு உங்களுக்கு கூட இந்த தகவல் தெரியலாம். அதை பற்றி நீங்கள் ஏதாவது டாபிக் எழுதலாம், அந்த டாபிக் பற்றி நம்ம பேசலாம் வாங்க. ஏன்னா லைவில் வந்து பார்த்திங்கன்னா எத்தனையோ லைவ் இருக்குது. லேடிஸ் பேசுகிற லைவ் ஓடிட்டுருக்கு, சமையல் குறிப்பு லைவ் ஓடிட்டுருக்கு, இது மேக்கப் பண்ணுறதுக்கான லைவ் ஓடிட்டுருக்கு, எவ்வளோ இது கேலி கிண்டல் பண்ணுற லைவ் ஓடிட்டுருக்கு. பட் இந்த ஆடு வளர்ப்பை பற்றி நம்ம பேசுகிறோம் அப்படின்னா இந்த லைவையும் நீங்கள் விரும்பி பார்க்குறீங்க அப்படின் போது கண்டிப்பாக வாங்க, இந்த ஆட்டை பற்றி நம்ம விவரங்கள் தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் ஒரு முறை நம்ம லைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சரவணன் தருமபுரி. நன்றி. இப்போ பாருங்க, இயற்கையான காத்தடிக்குதா, மழை மூட்டமாக இருக்கா? ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மழை நின்றுச்சு. நம்ம மலை பகுதியில் தான் இருக்கோம்.
ஒரு ஐடியா கொடுங்கிறவர் வந்து செம்மறி ஆடு கேட்டிருக்கீங்க. ஐயா நம்ம கிட்ட இருக்கிறது வந்து பெட்டை ஆடு கிடையாது, எல்லாமே கெடா ஆடு, ஆண் ஆடுகள் தான் வச்சுருக்கோம். அதே மாதிரி செம்மறி ஆடு வந்து பார்த்தீங்கன்னா அது வருஷத்துக்கே ஒரு குட்டி தாங்க போடும். அதாவது ஒரு வருஷம் பூரா வளர்த்தீங்க அப்படின்னா ஒரு குட்டி தான் போடும். அந்த ஒரு குட்டிக்கு கொடுக்கக்கூடிய பால் மட்டும்தான் அதை சுரக்கும். நான் காலையிலே போட்டிருந்தேன் இல்லையா, நாட்டு மாட்டுக்கும் பசுமாட்டுக்கும் என்ன வித்தியாசம்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி செம்மறி ஆடை பொறுத்தளவுக்கு சரியாக சொல்லணும்னா ஒரு ஹாஃப் லிட்டர், ஒரு அரை லிட்டர் பால் தான் அதுக்கு சுரக்கும். அந்த அரை லிட்டர் பாலும் அந்த குட்டிக்கு தான் கொடுக்கும். அந்த ஒரு குட்டிக்கு போக மீதி இருக்கிறது ஒரு டம்ளர் அந்த மாதிரி வந்து கறந்து நம்ம வீட்டு யூஸ், அதாவது நம்ம சின்ன குழந்தைங்களுக்கு அந்த மாதிரி கொடுக்கலாம். அதே போல் அதில் ஒரு மருத்துவ குணம் இருக்குது, அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்ற விரும்புகிறேன். இப்போது செம்மறி ஆடு இருக்குது பார்த்தீங்களா? இப்போது எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு யாராவது ஒருத்தருக்கு வந்து வயிற்றால போகுது அப்படின்னு சொன்னீங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, போனோடனே ஒரு டேப்லெட் வாங்குவோம். மெடிக்கலில் ஒரு டேப்லெட் வந்து வயிற்றால போகுது, அதை வந்து வயிறு ஜுக்கல் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி இருக்கிறவங்களுக்கு இந்த செம்மறி ஆட்டு பால் இருக்குது பார்த்தீங்களா, எங்கேயாவது உங்கள் நியரஸ்ட் உங்கள் பக்கத்தில் எங்கேயாவது செம்மறி ஆடு இருந்துச்சுன்னா அதில் போய்ட்டு சும்மா ஒரு அரை டம்ளர் பால் கறந்துக்கோங்க. கறந்து ஒரு எலுமிச்சம்பழம், அதை ஆஃப் எலுமிச்சம்பழம் கட் பண்ணி அதில் புழிஞ்சு விட்டு விட்ட உடனே என்ன பண்ணால் அது தயிர் மாதிரி ஆகிடும். அதை அப்படியே சாப்பிட்டீங்கன்னா அந்த வயிறு ஜுக்கல், அந்த வயிறு போகிறது, அந்த வயிறு எரிச்சல், இந்த ஆசன வாய் எரிச்சல் எடுக்கும். அந்த மாதிரி இருக்கிற இது வந்து உங்களுக்கு ஒரு நாள்லேயே சரியாகும். ஏன்னா இந்த செம்மறி ஆட்டுடைய பாலுடைய மகத்துவம் அவ்வளோ பெனிஃபிட்ஸ் ஆனது. அதனால் வந்து செம்மறி ஆடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு அரை லிட்டர் வரையும் பால் சுரக்கும், அவ்வளோதான். அதிகமான பாலை சுரக்காது. ஏன்னா இன்னைக்கு வந்து ஹைப்ரிட் ஆடுங்கள்லாம் வந்துருச்சு. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2 லிட்டர், 2.5 லிட்டர், 3 லிட்டர் வரையும் பால் கறக்கிற ஆடுங்கள்லாம் இருக்குது. கௌதம் ஐயா மாலை வணக்கம். நம்முடைய லைவுக்கு வந்ததுக்கு உங்களுக்கு மிக்க நன்றி. சார் நீங்கள் லைவ் பார்த்துட்ருக்கீங்க, நமக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நான் ஒரு நண்பர்கள் ஆட்டு பண்ணை நம்ம வச்சுருக்கோம். ஸோ இதை அடிஷ்னலாக என்னென்னலாம் பண்ணலான்றதை கூட நீங்கள் கூட ஐடியா கொடுக்கலாம். ஏன்னா எனக்கு தெரிஞ்ச, அதாவது வந்து ஒரு பழமொழி இருக்குல்ல, கற்றது கையளவு கல்லாதது உலக அளவுன்னு சொல்லுவாங்க. இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு சின்ன சிஸ்டத்தை உருவாக்கி இந்த ஆடு வச்சிட்ருக்கோம். இப்போ இதை எனக்கு என்னை தாண்டி நிறைய பேருக்கு உங்களுக்கு நிறைய விஷயங்கள் தெரியும். ஸோ அப்போ நீங்கள் கூட என்ன பண்ணலாம், இப்போ இந்த மாதிரிலாம் பண்ணலாம், இப்படி பண்ணால் இதெல்லாம் இன்னும் கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் அடையும் அப்படிங்கிறத நீங்கள் கூட சொல்லலாம்.
ஸோ இருக்கிறவங்க கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்ச தகவல் கொடுங்க. வணக்கண்ணே, நல்லா இருக்கியா? ஓகே, நன்றி. மீண்டும் ஒரு முறை லைவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது சரவணன். டே தம்பி, என்ன சண்டை போட்டீங்களா?